All welcome to Riya Talks. இன்றைக்கி மகா சிவராத்திரி ஸ்பெஷல் வீடியோவை தான் வந்து இன்றைக்கி போடுறேன். மகா சிவராத்திரி அன்னைக்கு கேட்க வேண்டிய கதைகளையும் நான் தொடர்ந்து வீடியோஸாக வந்து அப்லோட் பண்ணி வர்றேன். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கதைகள்லாம் பா பாருங்கள். சிவராத்திரி விரதம் இருக்கிறீங்கன்னா நைட்டில் சிவனோட கதைகளை வந்து கேளுங்க. சரி, இன்றைக்கி மகா சிவராத்திரி வழிபாடு தோன்றிய திருத்தலம் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு, பாவங்களிலிருந்து வெளிப்படுவதற்கும் ஏற்ற மிக சிறந்த விரத நாளாக சொல்லப்படுவது மகா சிவராத்திரி. உலகிற்கே தலைவனாக இருக்கக்கூடிய சிவ பூஜையின் மகத்துவத்தை உணர்த்தக்கூடிய நாளாக இருக்கிற இந்த மகா சிவராத்திரி வழிபாடு எந்த தலத்தில் தோன்றியது அப்படிங்கிற புராண வரலாறு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிவராத்திரி வழிபாடு யாரால் துவங்கப்பட்டு என்ற விபரத்தை பார்த்தோன்னா, அதே போல் சிவராத்திரி தோன்றிய தலம் பற்றியும் அதற்கான புராண கதையை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சிவபெருமானுக்குரிய முக்கியமான முதன்மையான விரதம் இந்த மகா சிவராத்திரி விரதம். இது பல சிறப்புகளை கொண்டது. இதை சொல்லாத புராணங்களே கிடையாதுன்னு சொல்லலாம். சிவனுடைய வரலாறு பற்றி சொல்லும்போது சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்டு நாளையே மகா சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம் என்பது அனைவருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த நிகழ்வு எங்கு நடைபெற்றது, மகா சிவராத்திரி வழிபாடு விரதம் தோன்றிய திருத்தலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை தாங்க. இந்த நாளில் தான் கோடி சூரிய பிரகாசத்தோடு சிவபெருமான் லிங்க வடிவில் திருவண்ணாமலையில் தோன்றினார் அப்படின்னு புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தங்களில் யார் பெரியவர்னு சண்டை வந்தது. அந்த சண்டையை தீர்த்து வைக்குமாறு தேவர்கள் அனைவரிடமும் சிவபெருமான் முறையிட்டனர். அனைவருமே சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. அதை ஏற்ற சிவபெருமான் மிகப்பெரிய நெருப்பு பிழம்பா விஷ்ணு பிரம்மா இருவர் முன்னாடியே வந்து தோன்றாரு. அந்த நெருப்பு பிழம்பு மண்ணுக்கும் விண்ணுக்கும் பரவி மிக பிரம்மாண்டமாக காட்சி அளிச்சது. அடிமுடி காணாத ஜோதியா பிழம்பா வந்து பார்த்திங்கன்னா ஈசனுடைய அந்த உருவம் வந்து நிற்கிது. இதை உணர்ந்த விஷ்ணு தன்னுடைய முயற்சியை கைவிட்டு திரும்பி வந்துடுறாரு. அவர் மண்ணுக்கு அடியில் போய் தோண்டி பார்த்துட்டு இருப்பாரு. நம்மளால் இதை காண முடியாதுன்னு திரும்பி வந்துடுறாரு. ஆனால் அவர்கிட்ட இருந்த அந்த ஆணவம் வந்து நான் தான் பெரியவன் அப்படிங்கிற ஆணவம் வந்து போயிடுது. ஆனால் பிரம்மாவும் இந்த அகந்தை வந்து நீளவே மீளவே இல்லை. சரி, என்ன பண்ணுறது, உயர பறக்க முடியாமல் ரொம்ப சோர்வடைஞ்சு திரும்ப கொண்டிருந்த போது ஒரு தாழம்பூவை பார்க்குறாரு. அந்த தாழம்பூ ஈசனுடைய முடியிலிருந்து விழுந்து பல யுகங்களாக கீழே வந்து கொண்டிருப்பதையே அறிஞ்சிக்கிறாரு. நெருப்பு பிழம்பின் முடியை தாம் கா பார்த்ததா வந்து பொய் சொல்ல சொல்லி தாழம்பூ கிட்ட சொல்ல, தாழம்பூவும் அதற்கு சம்மதித்து தரையிறங்கியது. அந்த தாழம்பூ பொய் சாட்சி சொன்னது கோபப்பட்ட சிவபெருமான் நெருப்பு பிழம்பிலிருந்து வெடித்து கொண்டு லிங்க வடிவில் வந்து வெளியே வராரு. விஷ்ணுவுக்கும் தேவர்களுக்கும் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுத்த சிவபெருமான் பொய் சொன்னதற்காக பிரம்மாவுக்கு பூமியில கோவில் இல்லை என்னும் தாழம்பூவை பூஜைக்கு தகுதியற்ற மலராவாயினும் சாபம் கொடுக்குறாரு. இந்த நிகழ்ச்சி நடந்தது திருவண்ணாமலையில தான். இது மூலம் உலகில் திருவண்ணாமலையில் தான் முதன் முதல்ல அக்னி தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அக்னியிலிருந்து தான் சூரிய சந்திரன் பிரகாசங்கள் மற்றும் தீப ஒளிகள் தோன்றியதுன்னு இந்த புராண வரலாற்றில் எழு எழுதப்பட்டிருக்கு. லிங்கோத்பவர் வழிபாடு. இந்த அக்னியிலிருந்து வெளியில் வந்த சிவபெருமான் தான் லிங்கோத்பவர் வடிவில் காட்சி கொடுக்கிறாரு. திருவண்ணாமலையில் தான் முதன் முதல்ல லிங்க வழிபாடு தோன்றியது அப்படிங்கிறதும் உறுதியாகிறது.
மாசி மாத சிவராத்திரி அன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்ததுனால இது மகா சிவராத்திரின்னு சிறப்பித்து கூறப்படுகிறது. ஆக மகா சிவராத்திரி தோன்றிய தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவே திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலையிலேருந்து தான் லிங்கோத்பவர் வழிபாடும் மகா சிவராத்திரி வழிபாடும் வந்து தோன்றியது. சரி, இப்போ இந்த மகா சிவராத்திரி விரதத்துடைய சிறப்புகளை பார்க்கலாம். இதை எப்போ துவங்கி எப்போ முடிக்கிறது அப்படிங்கிறதும், எந்த நேரத்தில் வழிபட்டால் கேட்ட வரம் கிடைக்குங்கிறதையும் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை தரு சதுர்த்தசியை சிவராத்திரியாக கொண்டாடுறோம். மற்ற மாதங்களில் வரும் சிவராத்திரியை விட மாசி மாதத்தில் வர சிவராத்திரிக்கு மகத்துவம் அதிகம். அதனாலே இந்த மகா சிவராத்திரி திருநாளாக கொண்டாடுகிறோம். மகா சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு முழுவதுமே சிவ வழிபாட்டில் கண்டிப்பாக கலந்து கொள்ளணுங்க. அன்னைக்கு ஒரே ஒரு தினம் ஒரே ஒரு வில்வமாவது படைத்து சிவபெருமானை வழிபடணும். சிவபெருமானுக்கு நடைபெறும் நான்கு கால பூஜைகளில் முதல் காலம் பிரம்ம தேவர் வழிபட்ட காலம், ரெண்டாம் காலம் மகாவிஷ்ணு வழிபட்ட காலம், மூன்றாம் காலம் அம்பிகை வழிபட்ட காலம், நாலாம் காலம் தேவர்கள் ரிஷிகள் உள்ளிட்ட அனைத்து ஜீவராசிகளும் வழிபட்டு சிவனின் பேருருளை பெறுவதற்காக காலமாக சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாடு செஞ்சு அவருடைய மனசை குளிர வச்சா வேண்டிய வரங்களை பெற முடியும் அப்படிங்கிறது தாங்க நம்பிக்கை. மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த விரத நாளாகும். சிவனின் அருளை முழுவதுமாக பெற நினைப்பவர்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவனை வழிபடலாம். இந்த நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுபவர்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். உடலில் உள்ள நோய்கள் மட்டுமில்லை, பிறவி பிணி எனும் நோயும் கூட நீங்கி மறுபிறவி இல்லாத முக்தி நிலையை சிவபெருமான் தந்தருள்வாராம். மிக உன்னதமான மகா சிவராத்திரி நாளில் எப்படி விரதம் இருக்கணும், எந்த நேரத்தில் விரதம் துவக்கி எந்த நேரத்தில் நிறைவு செய்யணும், எந்த நேரத்தில் பூஜை செஞ்சு சிவனை வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில், அதாவது சிவராத்திரி அன்னைக்கு விடிய காலையில் எழுந்து நீராடி நாள் முழுவதும் உபவாசமாக இருக்க முடிந்தவங்க இருக்கலாம். முடியாதவங்க, வயதானவர்கள் எளிமையாக பால், பழம், இளநீர், பழச்சாறு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். குழந்தைகளாக இருந்தால் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டோ இல்லை ஒரு வேளை மட்டும் சாப்பிடாமலோ விரதம் இருக்கலாம். மகா சிவராத்திரி நாளில் பலரும் குலதெய்வ கோயிலுக்கு செல்வது வழக்கம். அப்படி கோவிலுக்கு செல்வதற்கு முன் வீட்டில் சிவலிங்கம், சிவன் படம் ஏதாவது வைத்திருந்தால் அதற்கு அபிஷேகம் செஞ்சு ஒரே ஒரு வில்வ இலையாவது படைத்து வழிபட்டு கோவிலுக்கு வந்து செல்லலாம். அன்னைக்கு நான்கு கால பூஜைகள் நடைபெறும். கோயிலுக்கு சென்று இந்த பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். அப்படி கலந்து கொள்ள முடியாதவர்கள் அபிஷேகத்திற்கு தேவையான பால், பன்னீர், இளநீர், தயிர், தேன், சந்தனம், திருநூறு போன ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் பூஜை செய்பவர்கள் வீட்டில் உள்ள லிங்கத்திற்கு உங்களால் முடிந்த பொருட்களை அபிஷேகம் அபிஷேகம் செஞ்சு நான்கு காலங்களில் ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து வழிபடலாம். முடியாதவர்கள் பழங்களை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். இரவு முழுவதும் கண் விழிப்பதற்கு திருவாசகம், சிவபுராணம் ஆகியவற்றை படிக்கலாம். கோயிலுக்கு சென்று வழிபடுபவர்கள் அங்கு தரும் பிரசாதங்களை வாங்கி சாப்பிடலாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எந்த டைமில் வந்து விரதம் ஆரம்பிக்கலாம், அதுக்கு உட அதே மாதிரி முடித்ததும் விரதம் முடித்ததுமே வந்து பார்த்திங்கன்னா போய் உடனே தூங்கிடக்கூடாது. அன்னைக்கு வந்து பகல் முழுவதும் கண் விழித்து, அதாவது நீங்கள் புதன்கிழமை காலையில் விரதம் ஆரம்பிச்சிங்கன்னா வியாழக்கிழமையும் புதன்கிழமை புதன்கிழமை நைட்டு, அதுக்கப்புறம் வியாழக்கிழமையும் பகல் ஃபுல்லாக இருந்து சாயங்காலம் விளக்கேற்றின பிறகு இரவில் எளிமையான உணவு எடுத்துக்கொண்ட பிறகு வழக்கம் போல் தூங்க செல்லலாம். சாப்பிடாமல் இருக்கும் விரதத்தை மட்டுமே வந்து ப மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பண்ணலாம். அன்னைக்கு வந்து தூங்காமலும் இருக்கணும். அதே மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்யலாங்க. Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் சிவன் சேர்ந்த கதைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோஸில் பார்க்கலாம். நீங்கள் இதை கண் விழிக்கும் போது கண்டிப்பாக பார்க்கலாம், thank கேட்கலாம். Thank you.